Welcome to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். இப்போ ரீசெண்டாக T N P S C group two two ஏக்கான notification வந்தது. அதில் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இருக்குது, மெயின்ஸ் எக்ஸாம் இருக்குன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் ஒரு சில பேர், ஸோ சார் எங்களுக்கு ப்ரிலிம்ஸில் என்ன மாதிரி டாபிக் இருக்குது, அதே போல் மெயின்ஸில் என்ன மாதிரி டாபிக் இருக்குது, ஸோ இதில் ரெண்டுலேயும் சிமிலராக வரக்கூடிய டாபிக்ஸ் எதுவும் இருக்கா, இந்த மாதிரி சிலபஸ் சம்மந்தமாக, அதுவும் மேக்ஸ் டாபிக் மேக்ஸ் சிலபஸ் சம்மந்தமாக நிறையா டவுட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி நான் சிலபஸில் ஆர் நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன விஷயம்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இப்போ ஸ்பெசிஃபிக்காக மேக்ஸ் டாபிக் ப்ரிலிம்ஸில் என்னென்ன இருக்குது, அதே போல் மெயின்ஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கிளியராக நான் சொல்கிறேன், நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம ப்ரிலிம்ஸ்க்கான மேக்ஸ் டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோரில் பார்க்கக்கூடிய அதே சேம் மேக்ஸ் டாபிக் தான். இதுலையும் நிறையா ஸ்டூடெண்ட் என்கிட்ட இன்னும் ஒரு சில டவுட் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, சார் நீங்கள் இல்லாத டாபிக்லாம் எடுக்கிறீங்களே சார், அதெல்லாம் எக்ஸாமுக்கு வருமா அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க. ஆனால் இல்லாத டாபிக் எதுவுமே கேட்கல. எக்ஸாம்பிள் லாபம் நஷ்டம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ். சார் சிலபஸில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ங்கிற டாப்பிக்கே இல்லை இல்லைங்க சார், நீங்கள் அதெல்லாம் கிளாஸ் எடுக்கிறீங்க, அப்போ நாங்கள் அந்த டாபிக்லாம் படிக்கணுமாங்க சார் அப்படின்ட்டு குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க. இப்பையும் குரூப் டூக்கான ஷெட்யூலை பார்த்தும் ஒரு சில ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க. ஸோ இந்த சிலபஸை இந்த வீடியோவை முழுசாக நீங்களாம் கவனிங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த டாப்பிக்கு நம்ம கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நான் இந்த அடுத்தடுத்த பாயிண்ட்டாக நான் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ ஃபர்ஸ்ட்டு மெயின்ஸ் சாரி ப்ரிலிம்ஸுக்கான டாப்பிக்கை நல்லா கவனிங்க. இதில் என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நீங்கள் ஓல்டு சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஓல்டு சிலபஸ் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஒன் டூ இப்படி தான் த்ரீ அப்படின்னு தான் பிரிச்சிருப்பாங்க, ஓகேவா? இந்த ஒன் டூ அப்படின்னு சேர்ந்தது ஆப்டிடியூட்ல இருக்க இதே டாப்பிக்கை தான் அவங்க ஒன் டூன்னு எடுத்திருப்பாங்க. த்ரீ அப்படிங்கிறத இந்த ரீசனிங்ல இருக்க டாபிக் எல்லாத்தையும் த்ரீன்னு இந்த ரோமன் லெட்டர் இந்த மாதிரி த்ரீ நோட் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? அதை இவங்க யூனிட் ஒன்னு ஆப்டிடியூடாகவும் யூனிட் டூ ரீசனிங்காகவும் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நியூ சிலபஸ் வந்து சொல்றோம்ல, அதுல இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப இதுல என்ன விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டாபிக் எதையுமே மாத்தல, நியூ டாபிக் நியூ சிலபஸும் ஓல்டு சிலபஸ்லயும் மேக்ஸ் டாபிக் எதையுமே மாத்தல, ஜஸ்ட் இப்படி பிரிச்சுட்டாங்க. யூனிட் ஒன்னு யூனிட் டூன்ட்டு. யூனிட் ஒன்னுங்கிறது என்ன, நம்ம ஆப்டிடியூட் நம்ம பார்க்குறோம், அதுல பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல ரீசனிங்ல பத்து கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் குரூப் ஃபோருக்கும் குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கும் சேம் விஷயம் இதுதான், ஓகேவா? இப்போ டாபிக்ல நான் ஒரு சில விஷயம் நான் சொல்றேன். என்ன அப்படின்னா எல்லாமே கலந்தது தான், எல்லா டாபிக்குமே இதுக்குள்ள அடங்கி இருக்கு. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, அடுத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த பர்சன்டேஜ்ல ப்ராஃபிட் அண்ட் லாஸும் கலந்துருக்கு. ஏன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸுமே அதுவும் ஒரு பர்சன்டேஜுங்கிற அடுத்த ஒரு டாபிக் தான், ஓகேவா? அப்ப இதுக்குள்ளே அடங்கி இருக்கு. அது அந்த நம்மளுக்கு நல்லா தெரியும், ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் ஹெச்சிஎஃப், எல்சிஎம் இது கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன். இந்த ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனுக்குள்ளேயே ஏஜ் சம்மும் இருக்கும். ஓகேவா? வீதம் மற்றும் வீதாச்சாரம் சொல்றோம்ல, இதுலயே வயது கணக்குன்னு இருக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இது இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க டைரக்டா தனி வட்டி கூட்டு வட்டின்ட்டு. அடுத்து ஒரு சில பேர் என்ன, இன்னொரு ஒரு சில ஸ்டூடெண்ட் என்ன டவுட் கேட்டாங்கன்னா, சார் நீங்க mensuration two D three D அப்படின்னு நீங்க எடுக்கிறீங்க, சிலபஸ்ல எந்த இடத்துலங்க சார் கவர் ஆகுது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஸோ இதுல ஏரியா அப்படின்னு மென்ஷன் பண்ணா, பரப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணா மென்சுரேஷன் டூ டி அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மென்சுரேஷன் டூ டி கான்செப்ட்ல மோஸ்ட்லி அதோட பரப்பளவு தான் நம்ம கண்டுபிடிப்போம். அப்போ அந்த பரப்பு அப்படின்னு வர கான்செப்ட் எல்லாமே இதுல சேரும், டூ டில சேரும். அல்லது டூ டில வரக்கூடிய மோஸ்ட்லி எல்லா டாபிக்குமே இந்த பரப்பளவு அப்படிங்கிற பரப்புங்கிற கான்செப்ட்ல புரிஞ்சிடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது கொள்ளளவு. இந்த வால்யூம் அப்படின்னா என்னது? Three D. Okay, mensuration three D part. Mensuration three D பார்ட்னாவே வரக்கூடிய எல்லா ஷேப்பும் எல்லா கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளளவு கான்செப்ட்ல, வால்யூம் கான்செப்ட்ல வரும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது டைம் அண்ட் ஒர்க்கு. இப்போ இதுல ஒரே ஒரு டவுட் உங்க உங்களுக்கு வந்து இருக்கலாம். என்ன அப்படின்னா, சார் நம்பர்ஸ் அப்படிங்கிறது ஏபிஜிபி ஸ்பெஷல் சீரிஸ் இந்த டாபிக்லாம் எங்கேயும் சார் கவர் ஆகுது அப்படின்னு கேட்டோம்னா, அது ஒண்ணு இங்க கொடுக்கல. அதாவது ஆப்டிடியூடுக்குரிய ரீசன், ஆப்டிடியூடுக்குரிய இதுல கொடுக்கல. அந்த நம்பர்ஸ் ஏபிஜிபி இந்த கான்செப்ட் வந்து கொடுக்கல. ஆனா இப்ப நீங்க ரீசெண்டா நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே பாருங்க, ஒரு ஸ்பெஷல் சீரீஸ்ல இருந்து ஒன்னு பிளஸ் மூணு பிளஸ் அஞ்சு பிளஸ் அன்சோவான் பிளஸ் ஐம்பத்தஞ்சு இந்த கேள்வி கேட்டுருந்தாங்களா? இந்த கேள்விங்கிறது எதுல வந்து சேரும்? ஸ்பெஷல் சீரீஸ்ல, அதாவது நம்பர்ஸ் கான்செப்ட்ல தானே சேரும். அப்போ ஆப்டிடியூடுக்குரிய அந்த நம்பர்ஸ் கான்செப்டும் இதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இன்னொரு ஒரு டாபிக்கும் நமக்கு ஒரு டவுட் வரும். என்ன அப்படின்னா, சார் இங்க நம்பர் சீரீஸ் இருக்குல்ல, அப்ப அதுல அதை கூட நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா, இந்த நம்பர் சீரீஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரெண்டு விதத்துல ரீசனிங்லேயே நம்பர் சீரீஸ் இருக்கு. இப்போ நம்ம எக்ஸாம்பிளோட பார்த்த அந்த ஸ்பெஷல் சீரீஸ், கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை, சிறப்பு தொடர் வரிசை, இந்த கான்செப்ட்லாம் இருக்கு. ஓகேவா? இதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு டவுட்டும் வரலாம். என்னன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டி. இதுவுமே உங்களுக்கு சிலபஸ்ல கொடுக்கல, சிலபஸ்ல இல்ல. ஆனா இப்ப ரீசெண்டா நடந்த two thousand twenty five group four எக்ஸாம்ல கேட்டிருக்க அந்த இதுலயுமே பாத்தீங்கன்னா ஒரு பகடை பகடை கான்செப்ட்ல எவ்வளவு ப்ராபபிலிட்டி இந்த மாதிரி கான்செப்ட்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு நம்பரோட ஈரிலக்க எண்கள் வரக்கூடிய ரெண்டு நம்பரோட பெருக்குத்தொகை நாலுன்ட்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ எத்தனை பேருக்கு அது ஞாபகம் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி நான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஓகேவா? ஸோ அப்போ இது பகடை கான்செப்ட். அப்போ அந்த பகடை கான்செப்டுமே வந்து சிலபஸ்ல இல்லை, ஆனா கேள்வி இருக்கா? அப்ப ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸில் மென்ஷன் பண்ணியிருக்க டாப்பிக்கும் இருக்குது. அதே போல் எப்பயும் போல் ஃபாலோ பண்ணியிருந்த அந்த நம்பர்ஸாக இருக்கட்டும், அதே போல் ப்ராபபிலிட்டி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி டாப்பிக்காக இருக்கட்டும். ஒரு சில நேரத்தில் இப்போ காலம் மற்றும் வேலை அப்படிங்கிறதுல எது வந்து சேரும், ஸ்பீடு அப்படிங்கிற கான்செப்டும் இதில் வந்து இதுக்குள்ளேயே சேரும். ஓகே, வேகம் நம்ம சொல்கிறோம்ல, இந்த டாபிக் இதுக்குள்ளேயே சேரும். அப்போது எப் நம்ம கிளாஸ் கொடுக்குற எல்லா டாபிக்குமே ரெகுலராக டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து இப்போ வரைக்கும் கேட்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம கிளாஸஸ்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதில் நம்ம நிறையா சம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ட்ரிக்கு தெரியாத வரைக்கும் அதை தெரிஞ்சுக்கணுங்கிற நோக்கம் இருக்கணும். அந்த ட்ரிக்கு தெரிஞ்சிட்ட பின்னாடி அதை நல்லா மைண்டில் வைக்கிறதுக்கு இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் வேணும். இது நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க நிறையா இருக்கும். ஏன்னா இன்னைக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இந்த குரூப் ஃபோர் ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங்காக இருக்கு. என்ன அப்படின்னா சிலபஸை தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு அடி மனசுல ரொம்ப அடிபட்டு பதிஞ்சிருச்சு. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நம்ம எல்லாமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து இன்னொரு ஒரு விஷயம், இது நாள் வரைக்குமே நம்ம தமிழா இருக்கட்டும் ஜிகேவா இருக்கட்டும் நம்ம முக்கியமா நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தது புக் சோர்ஸ் தான். இப்போ அந்த புக் சோர்ஸ் எல்லாம் தாண்டி வெளியில போயிருச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம். ரொம்ப எவ்வளவு நம்ம படிக்கிறது அப்படின்ட்டு. ஆனா அந்த கண்டிஷன்லாம் மேக்ஸ் தாண்டிருச்சு. மேக்ஸ் இப்போ நம்ம புக் சோர்ஸ் மட்டும்தான் வந்து கேள்வியா வந்துகிட்டு இருக்கா, அதை தாண்டி எவ்வளவோ மெத்தட்ஸ்லாம் எவ்வளவோ ட்ரிக்ஸ்லாம் வெளியில சோர்ஸ் அவுட் சோர்ஸ்ல இருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த இந்த ஒரு விஷயத்துல இருந்து மேக்ஸ்ல இருந்து நம்ம எப்பயோ மறந்துருச்சு. நம்ம ஸ்கூல் புக்ஸ்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா அதை கொஞ்சம் சைடில் வச்சுக்கணும். மேக்சிமம் இதுல இருந்து கேட்பாங்க அப்படிங்கிற நிலைமை தாண்டி அவுட் சோர்ஸ் இதுலயுமே நிறைய வெளியில இருந்து கேட்பாங்க. நம்ம யோசிக்க வைக்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். எக்ஸாம் ஹாலில் நம்மளால தெளிவா நம்ம அந்த இடத்துல யோசிக்க முடியாம இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்றாங்க அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு சம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அப்போ மேக்ஸுக்கு எப்பயோ அந்த நிலைமை வந்துருச்சு. அதனால என்ன பண்றோம், மேக்ஸுக்கு நம்ம இங்கேயும் நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம், ஸ்கூல் புக் சம்ஸையும் ப்ராக்டிஸ் பண்றோம், அவுட் சோர்ஸையும் நம்ம அதாவது TNPSC ஓல்டு கொஸ்டின்ல என்னென்ன மாடல்ஸா வருதோ அதையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம், இன்னமும் தேடுறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் நான் உங்களுக்கு வந்து உண்மையை ஓப்பனாக சொல்றது. ஓகே, அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ரைட். ஸோ அப்போ உங்களுக்கு ப்ரிலிம்ஸில் என்ன மாதிரி, அதாவது ப்ரிலிம்ஸ் குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் டூ ஏவா இருக்கட்டும், குரூப் ஒன்னோட ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே சேம் தான். அதாவது group four, group two, group two A, group one இந்த மூணுக்குமே இப்போ நான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு சிலபஸ் தான். அதில் மென்ஷன் பண்ணாத இன்க்ளூட் பண்ணாத டாபிக்குமே இன்ன வரைக்குமே கேள்வியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால இனிமேல் இந்த டவுட் வரவே கூடாது. ஸோ நம்ம என்னென்ன டாபிக் பன்னெண்டு டாப்பிக்காக நம்ம பிரிச்சிருக்கோம் அப்படின்னா பன்னெண்டோட நான் எதை ஒவ்வொரு இதையும் நான் இன்க்ளூட் பண்ணி தான் நான் கொடுத்துருக்கேன். இப்போ குழாய் கணக்குகளும் எதுக்குள்ளே சேரும், காலம் மற்றும் வேலை, இந்த மாதிரி கான்செப்டுக்குள்ளே சேரும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரைட் சார், ரீசனிங்கில் என்னங்க சார்? ரீசனிங் அப்படிங்கிறபோது ரீசனிங்லையுமே அந்த சிலபஸ் ஓல்டு சிலபஸ் நியூ சிலபஸ்லையுமே வார்த்தைகளை மாற்றலை, அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. யூனிட் டூங்கிற ஹெட்டிங்கில் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இது நாள் வரைக்கும் இதே தான். இப்போ ரீசெண்டாக புதிர்கள், அதே போல் பகடை, நம்பர் சீரீஸ், இந்த டாபிக்ல இருந்துலாம் ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங், ஓகேவா, டைஸ்ல இருந்து கேள்வி கேட்டாங்க, பஸ்ல இருந்து கேட்டாங்க, லாஜிக்கல் ரீசனிங்ல கூட கேள்வி வந்தது. இந்த டாபிக் தான் இப்போ ரீசெண்டாக குரூப் ஃபோருக்குள்ள கேட்டிருக்காங்க. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் குரூப் டூவாக இருக்கட்டும் குரூப் ஒன்னாக இருக்கட்டும் இந்த டாபிக் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது ப்ரிலிம்ஸில் கேட்டிருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ப்ரிலிம்ஸில் ஒரு கிளியர் ஐடியா வந்திருக்கும், மேக்ஸ் டாபிக் என்னென்ன, அதில் நம்ம இன்டைரக்டாக மென்ஷன் பண்ணக்கூடிய டாபிக் என்னென்ன அப்படிங்கிறத நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு கிளியராக புரியும் நினைக்கிறேன். அடுத்து இந்த குரூப் டூ ஏக்கான மெயின்ஸுக்கு சார், அப்போ குரூப் டூக்கான மெயின்ஸுக்கான மேக்ஸ் டாபிக் இருக்காங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரூப் டூ குரூப் டூக்கான மெயின்ஸில் மேக்ஸ் கிடையாது. மெயின்ஸில் மேக்ஸ் கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே அங்கே மெயின்ஸில் வந்து நம்ம பேப்பர் ஒன்னாக இருக்கும், பேப்பர் டூவாக இருக்கட்டும், இந்த மாதிரி இது எல்லாமே நம்ம அப்ஜெக்டிவ் இல்லாமல் டிஸ்கிரிப்ட் டைப்பில் எழுதுவோம். அதாவது விரிவாக நம்ம எழுதுவோம். அங்கே வந்து மேக்ஸ்லாம் இருக்காது. அதே இது குரூப் டூ ஏ மெயின்ஸில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப், அதாவது இப்போ ரீசெண்டாக என்ன சிபிடி வந்துருச்சா, கம்ப்யூட்டர் பேஸ் டெஸ்ட்டுன்ட்டு. ஸோ அப்போ குரூப் டூ ஏ மெயின்ஸில் மேக்ஸ் டாபிக் இருக்குது. அது முக்கியமாக மேக்ஸு ஆப்டிடியூட் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரீசனிங் தான். ஓகேவா? ஆல்ரெடி நான் கொஸ்டின் ஆல்ரெடி நம்மளுக்கு நல்லா தெரியும். மேக்ஸில் ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு கொஸ்டின். அதே இது மேக்ஸ் ரீசனிங், அதாவது மெயின்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டபுளாக மாறிடுச்சு, ஐம்பது கேள்வி கேட்குறாங்க. அதில் தான் என்ன பண்ணிட்டாங்க, தமிழ் நீக்கிட்டு ஸோ அதில் ஜிகேல இருந்து மொத்தம் நூற்றம்பது கேள்வியாகவும், இந்த மேக்ஸ்ல இருந்து அது முக்கியமாக ரீசனிங்கில் இருந்து ஐம்பது கேள்வியாகவும், மொத்தத்துக்கு இரநூறு கேள்வி இதுலேயே கேட்டு முடிச்சிடுறாங்க. அப்போது அந்த ரீசனிங்கான டாபிக் பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த ஐம்பது கேள்விக்கு இருபத்தி ஏழு டாபிக்ல இருந்து கேள்வி கேட்குறாங்க. மொத்தம் இருபத்தி ஏழு டாபிக்ல இருந்து. இது நான் நம்மளோட குரூப்லையும் நான் சென்ட் பண்ணுவேன், டெலிகிராம் பேட்ச்லையும் வந்து நான் சென்ட் பண்ணுவேன். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பாக நான் வந்து TNPSC ஓல்டு கொஸ்டினை மட்டும் வச்சு உங்களுக்கு நான் மேனேஜ் பண்ண மாட்டேன். அப்படி அதை மட்டும் நான் சொல்லிட்டு போகிற ஆள் கிடையாது. இன்னும் நிறைய உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு நான் முக்கியமான சோர்ஸாக எல்லாரும் நினைக்கிற ஆர்எஸ் அகர்வால் புக்கிலுமே நான் கொஸ்டின்ஸ் நான் நோட் பண்ணுறேன். இது வரைக்கும் பார்க்காத மாடல் என்னென்ன யோசிக்க வைக்கிறோம் அதெல்லாம் வந்து நான் ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்தது நான் ப்ராக்டிஸ் கொடுப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே நம்ம மெயின் சோர்ஸாக நம்ம எதைத்தான் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ரீசனிங் டாபிக், மெயின்ஸ்க்கான ரீசனிங் டாபிக் ஆர்எஸ் அகர்வால், இதைத்தான் நம்ம எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே உங்களுக்கு அடுத்தடுத்ததில் இப்போ இப்போ பேட்ச் ஆக்சுவலாக குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கான பேட்ச் போயிட்டுருக்கு. குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸுக்கான பேட்ச் போயிட்டுருக்கு. அதில் ஆப்டிடியூட் ரீசனிங் கலந்து, ஓகேவா? ஸோ அப்போ அதை நல்லா ட்ரைனிங் பண்ணி கொடுத்து, ஏன்னா இன்னைக்கு உள்ளதில் நம்ம சும்மா பேசிக்காக கொஞ்சம் மட்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டா போதும் அப்படிங்கிற நிலமெல்லாம் கிடையாது. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால ஆனால் அதில் இன்னும் நான் நல்லா ப்ராக்டிஸ் நான் கொடுக்குறேன். அதுக்கு அடுத்தது இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு முக்கியமான டவுட் என்ன இருக்கும், ரீசனிங் வந்து ப்ரிலிம்ஸுக்கு இருக்கக்கூடிய டாபிக் எங்கே மெயின்ஸில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரீசனிங் டாபிக் எல்லாமே இருக்குங்க. ஓகேவா? எல்லாமே இருக்குது, ரீசனிங் டாபிக் எல்லாமே இருக்குது. இப்போ பாருங்க, லாஜிக்கல் ரீசனிங் இருக்கா? ப்ரிலிம்ஸில் லாஜிக்கல் ரீசனிங் இருக்குது. அதே போல் மெயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா லாஜிக்கல் ரீசனிங் இருக்கும். பதினாறாவது டாபிக் பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் இருக்கா? அப்போ நம்ம கூடுதல் கவனம் செலுத்தி நம்ம படிக்கணும். அதுக்கு அடுத்தது பசல்ஸ் அப்படின்னு இருக்கா? பசல்ஸும் இருக்கும். இப்போ பாருங்க, அஞ்சாவது டாபிக் பாருங்க, பசல்ஸ். அதுக்கு அடுத்த டாபிக் டைஸ்ன்னு இருக்கா? ஸோ ஆல்ரெடி நம்ம ப்ரிலிம்ஸ்லுமே டைஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து விசுவல் ரீசனிங். விசுவல் ரீசனிங் எங்க இருக்கு? விசுவல் ரீசனிங் இருபத்தி அஞ்சாவது டாபிக்கா விசுவல் ரீசனிங் இருக்கு. ஓகே, அப்போ இதையும் நம்ம இன்னும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அதுக்கு அடுத்தது alpha numeric reasoning. Alpha numeric reasoning இருக்கா? ஒன்பதாவது டாபிக் இருக்குல்ல, ஆல்பா நியூமரிக் ரீசனிங், இந்த டாபிக் இருக்கா? அதுக்கு அடுத்தது பாருங்க, ஸோ அதுக்கு அடுத்தது number series. So number series அப்படின்னா இங்கே நம்பர் சீரிஸ் இல்லாமல் நம்பர் நியூமரிக்கல் ஆப்ரேஷன் இந்த மாதிரி இருக்கு. ஆல்பா நியூமரிக் ரீசன்லுமே வந்து நம்பர் சீரிஸுங்கிறது வரலாம். ஓகேவா? ஸோ அப்போ எல்லா டாபிக்குமே இங்கே நம்ம மெயின் ப்ரிலிம்ஸுக்கு என்னென்ன டாபிக் ரீசனிங்கில் பார்க்குறோமோ அந்த எல்லா டாபிக்குமே இங்கே இருக்கு. அது போக மீதி எத்தனை டாபிக் நம்ம படிக்க வேண்டியிருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்தது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் இருக்கட்டும், அவங்க சார் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, சார் எங்களுக்கு ரீசனிங் சேர்த்து இப்போயே அட்வான்ஸாக நீங்கள் கிளாஸ் கொடுங்க சார், நாங்கள் அதுக்குரிய எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கூட நாங்கள் கட்டுறோம், இந்த மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன், நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸுக்கு இன்னும் நிறையா ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, ப்ராக்டிஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை நம்ம இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் கொடுக்கணும். இது ஒரு இது ஒரு தாட் எனக்குள்ள இருக்கு எனக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா இதில் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணவங்க பேசிக் தெரியாதவங்களும் ஜாயின் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் மீடியம் லெவலில் இருக்கவங்களும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து அட்வான்ஸஸாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எனக்கு இன்னும் group two தேவையான டஃப்பான சம்ஸ்லாம் இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும் சார் அப்படிங்கிற தேர்ட் கேட்டகரி லெவலுமே இருக்காங்க. ஸோ அப்போது இந்த மாதிரி எல்லாருமே கலந்து இருக்கிறதுனால அட்டன் டயத்தில் எல்லாத்தையும் ஒன்றா நான் கொண்டு போனோம் அப்படின்னா இப்போ அதுக்கேற்ற அப்படி பேசிக்கில் இருக்கவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரணும். ஸோ அப்போ அது வந்து அவங்கள ரொம்ப ப்ரெஷர் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால தான் நான் அந்த இடத்துல நான் கொஞ்சம் எனக்குள்ள ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கு. எப்படி நம்ம இந்த ஸ்டூடெண்ட் எப்படி நம்ம ஒவ்வேறு கேட்டகரியில் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம எடுத்தோடனே அட்வான்ஸாக போயிட்டோம் அப்படின்னா சார் எங்களுக்கு பேசிக்கே தெரியல, எப்படிங்க சார் நாங்கள் அட்வான்ஸாக பார்க்க முடியும் இப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் ரைஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால அதனால தான் அட்வான்ஸாக சார் கிளாஸ் எடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் அந்த இடத்துல நான் பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கேன். ரைட். ஸோ நான் இவ்வளவு கம்மியான வேக்கன்சி இருக்குது அப்படின்னா மே மேக்ஸ் எந்த அளவுக்கு நம்ம இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், காம்படிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் தெளிவாக சொல்லிட்டு தான் நான் கிளாஸஸே நான் கொடுக்குறேன். எந்த அளவுக்கு நான் ஃபுல் எஃபர்ட் கொடுக்குறேனோ அது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் என்னோட ஒர்க்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் நான் முக்கியமாக நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டை நான் ரெக்வஸ்ட்டாக கேட்குறது. ஸோ இந்த பிடிஎஃபுமே கூட சாரி இந்த பிக்சருமே கூட நான் நம்மளோட குரூப்பில் இதெல்லாம் நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கங்க. எவ்வளவு காம்படிஷன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்பவே உணர்ந்திருப்பீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான வேக்கன்சி தான் இது. நிறையா ஸ்டூடெண்ட் என்ன பண்ணால் இது நம்ம பண்ணலாமா வேணா பின்வாங்கியாச்சு, அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு கேட்டகரி பின்வாங்குற கேட்டகரி நிலமையா இருக்குது. இன்னொன்று நம்ம என்னதான் இருக்குது முட்டி மோதி நம்ம பார்த்தே ஆகணும். எவ்வளவு காம்படிஷன் இருந்தாலும் நம்ம பண்ணி ஆகணும். அப்போ இந்த மாதிரி டிசிஷன் எடுத்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னென்ன சொல்கிறேன், அதுக்கேற்றாப்படி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கணும். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி பார்க்குறது நம்ம ரொம்பவே டைம் ஒதுக்குவோம் தான், அதை நான் உண்மையில ஏற்றுக்கிறேன். அதே டயத்தில் நீங்கள் ரொம்ப மன தைரியத்தோடு நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறீங்க. ஏன்னா இன்னைக்குள்ள சூழ்நிலையில் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கேற்றாப்படி நம்ம நிறையா ப்ராக்டிஸ் பண்ண ரெடியாக இருக்கணும். ஸோ நீங்கள் அதுக்கு ரெடியாகுங்க. நான் உங்களுக்கு அதுக்கேற்றாப்படி நான் எனக்கு நான் வந்து எவ்வளோக்குள்ள எஃபர்ட் எடுக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ்க்காக எவ்வளோக்குள்ள எஃபர்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது நான் ரெடியாக இருக்கேன். ஸோ நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.